ராஜ்பவனில் ஆளுநர் RN ரவியுடன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார். இது
மாலை 6:30 மணிக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சந்திக்க இருக்கிறார்.
நீங்கள் நம்பலனாலும் அதான் நெசம்.
நீங்கள் நம்பி தான் ஆகணும்.
அப்புறம் என்ன இந்த பக்கம்?
இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான். அல்ல அவர் வந்தார் இல்லை, அவர் ட்ரெண்டாகக்கூடாது, அதனால தான் நான் வந்தேன்.
ஏதாவது சொல்லணுமா?
இல்லை இல்லை,
அப்போ கிளம்பலாமே.
ஆ இருங்க, இன்னும் 1 hour இருக்கு, அப்புறம் எப்படி ட்ரெண்ட் ஆகுறது?
சரியான ட்ரெண்டிங் பைத்தியமாக இருக்கான் போல.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணே. ஆ ஆமாம் ஆமாம், இந்தியா ட்ரெண்டிங்கே நம்ம தானே. ட்ரெண்டிங்கில் நம்மளாம் அடிச்சுக்க முடியுமா? ஆ செருப்பும் கையுமா தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆ அடுத்து அதை வச்சு கூட ஒரு பிளான் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். ஆ ஆ அதெல்லாம் தயங்க மாட்டேன் நான். யாருக்கிட்ட? ஆ சரிண்ணே சரிண்ணே, அப்புறம் அப்புறம். என்ன விஜய் வந்துட்டு போயிட்டாரு, அப்புறம் அவர் தலைப்பு செய்தியில் வந்தால் அப்புறம் நான் என்னத்துக்கு இருக்கேன்? ஆ அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கணும்.
இந்த விஜய்க்கும் வேலை இல்லை, இவனுக்கும் வேலை இல்லை. சும்மா இருக்கிற நம்ம உசுரை வாங்குறானுங்க.
ஏன் அப்புறம் கிளம்புறேன்.
போ போ போய் தொலை. நம்ம டெல்லியில் போய் பார்க்குற வேலையை நம்மக்கிட்டே வந்து பார்க்குறான். நமக்கே டஃப் கொடுப்பானோ?